வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இதற்கு முன்னாடி வீடியோல நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு இது சம்பந்தமா ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கேள்விகள் பார்த்திருந்தோம். ஏன்னா புதுசா சிலபஸ் தற்பொழுது T N P S C வச்சிருக்கிறதுல நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு இதெல்லாம் இருக்கும். அதனுடைய கண்டினியூஷனா முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், அதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதற்கு அடுத்து வேற என்னென்ன டாபிக்லாம் இருக்கோ அதுல இருந்து நான் என்னென்ன கேட்டிருந்தாங்களோ அதை நான் எடுத்துட்டு வர போறேன். சரிங்களா? இந்த வீடியோல நம்ம பாக்குறது முதுமொழி காஞ்சியில இருந்தும் திரிகடுகத்துல இருந்தும் என்னென்ன கேட்டிருக்காங்க ரிப்பீட்டடா ப்ரீவியஸ் இயர்ல என்ன கேட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் அதை படிச்சிடணும். நீங்க இந்த முதுமொழி காஞ்சிக்காக ஆஹ் இதற்கு முன்னாடி டிகிரி லெவல்ல இருக்கக்கூடிய புக்கோ இல்ல டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்ததோ எது வேணாலும் படிங்க. ஆனா ப்ரீவியஸ் இயர்ல என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லக்கூடியதை படிச்சுட்டு மீதி எல்லாமே தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? எல்லாமே படிச்சிருப்பீங்க. அது சம்பந்தமா பிஒய்க்கு என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் படிக்காம போயிருவாங்க. ஓகே, அதனாலதான் இந்த வீடியோ நம்ம கொண்டு வந்திருக்குது. கரெக்டா பாருங்க. ஓகே, இதுல முதுமொழி காஞ்சி தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். முதுமொழி காஞ்சியில ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க, உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதுமொழி காஞ்சி தான். சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க, உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் நூல் எது? முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி யார் எழுதியிருப்பா? கூடலூர் கிழார். ஷார்ட்கட் நான் சொல்லியிருப்பேன். முதுமையா இருக்கிறவங்கள கிழவன் சொல்லுவோம்னு சொல்லியிருப்பேன். நிலையாமையை பற்றி குறிக்கக்கூடியது முதுமொழி காஞ்சி. இந்த மாதிரிலாம் பார்த்திருப்போம். சரியா? மணிமொழி கோவை, இந்த கேள்வி பாருங்க. ஏற்கனவே நம்ம நான்மணிக்கடிகை பார்க்கும் பொழுது இந்த கேள்வி சொல்லியிருந்தேன். நான்மணிக்கடிகை இதுல இருக்கக்கூடிய மணி, இதுல இருக்கக்கூடிய மொழி, இதுல இருக்கக்கூடிய கோவை, இது மூணும் சேர்த்து என்ன மணி மொழி கோவைன்னு சொல்லக்கூடியதை கொண்டு வருவாங்க. சரியா? நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை, இது மூன்றும் சேர்ந்துதான் மணிமொழி கோவைன்னு சொல்லுவாங்க. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக, அறவுரை கோவைன்னு சொல்லுவாங்க. இது எக்ஸாம்ல நிறைய முறை கேட்டிருக்காங்கப்பா. சரிங்களா? பாருங்க, அடுத்த கேள்வி பாருங்க. அறவுரை கோவை என வழங்கப்படும் நூலின் பெயர் எது? முதுமொழி காஞ்சி. அதற்கடுத்தது அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. ஓகேவா? அடுத்தடுத்து அதான் கேட்டிருக்காங்க. அடுத்து அறவுரை கோவை எனும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? மொத்தம் முதுமொழி காஞ்சியில எத்தனை அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? பத்து அதிகாரம் இருக்கக்கூடியது. ஓகே, ஆர்கழி உலகத்து, ரொம்ப முக்கியமான ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கம் உடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா அறவுரை கோவை தான். சரிங்களா? ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமைன்னு சொல்லக்கூடியது அறவுரை கோவை. அடுத்து அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? முதுமொழி காஞ்சி தான். பாருங்க, எத்தனை முறை இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, நாலாவது முறை இந்த கேள்வி வரும். குலனுடைமையின் கற்பு சிறந்ததென்று இடம்பெற்றுள்ள நூல் எது? முதுமொழி காஞ்சில தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கேள்வி ரிப்பீட்டடா வந்துச்சுன்னா நீங்க எழுதணும். அதுக்காக தான் நான் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் கொண்டு வருது. ஓகேவா?
ஆசார கோவை என்பது பெருவாயின் முள்ளியார், கார் நாற்பது என்பது கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஆசார கோவை கோயம்புத்தூர்ல பெரியவாயி, கார் நாற்பது, கார்ல நாற்பது பேரோட கண்ணன் போய் கூத்தடிக்கிறாரு. முதுமையா இருக்கிறவங்க கிழவன்னு சொல்லுவோம். நாலு மணிக்கு மணி அடிச்சோன்னா கிளம்பி போயிருவோம். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கலாம். மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது கற்றது மறவாமை. ரொம்ப முக்கியம். மேதையில் சிறந்ததன்று என்று முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது எது? கற்றது மறவாமை. இது இது ஒருவேளை உங்களுக்கு எந்த நூல்ல கேட்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு திருக்குறள் ஞாபகம் வந்துடும் ஆப்ஷன்ல. ஒருவேளை மேதையில் சிறந்ததன்று கற்றது மறவாமை என்று கூறக்கூடிய நூல் எதுன்னு சொல்லி கேட்கிறான்னு வச்சுக்கோங்களேன். மேதையில் சிறந்ததன்று கற்றது மறவாமை என்று கூறக்கூடிய இலக்கியம் எதுன்னு சொல்லி கேட்கிறாங்கன்னா அதுல வந்து ஆப்ஷன்ல முதுமொழி காஞ்சி இருக்கும். ஆப்ஷன்ல திருக்குறள் வச்சாங்கன்னா நிறைய பேர் படிக்காம போறவங்க திருக்குறள் தான் எழுதுவாங்க. ஓகேவா? மேதையில் சிறந்ததன்று என்று முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவதுன்னு கற்றது மறவாமை. இதுல கேள்வி மாத்தி கேட்டுட்டாங்க. அதாவது இந்த கேள்வி கரெக்டா தான் கேட்டிருக்காங்க. நான் எப்படி சொல்றேன்னா, ஒருவேளை மேதையில் சிறந்ததென்று கற்றது மறவாமை என கூறக்கூடிய இலக்கியம் எதுன்னு சொல்லி கேட்டுட்டாங்கன்னா முதுமொழி காஞ்சின்னு கரெக்டா எழுதிடணும். நிறைய பேருக்கு திருக்குறள் தான் மைண்ட்ல போகும். ஓகேவா? அடுத்து ஆர்கழி உலகத்து பாருங்க. இந்த கேள்வி ரிப்பீட்டடா வருது. ஆர்கழி உலகத்து ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை முது முதுமொழி காஞ்சி. இதுவும் முதுமொழி காஞ்சி தான். ஓகே, அதே ஓதலில் சிறந்ததென்று சொன்னா பாருங்க, ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை, வன்மையில் சிறந்ததென்று வாய்மை உடைமை, மேதையில் சிறந்ததென்று மேதையில் சிறந்ததென்று பார்த்தோமா கற்றது மறவாமை, இளமையில் சிறந்ததென்று மெய்ப்பிணி இன்மை, மெய்ப்பிணி இன்மை, உடம்புல எந்த ஒரு நோய் இல்லாம இருக்கிறதா இளமையில் சிறந்ததென்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பட்டியல் ஒன்னில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. களவழி நாற்பது, முதுமொழி காஞ்சி, நாலடியார், ஏனாதி. பொறுத்துக்கொள்ள இந்த சைடு களவழி நாற்பது ஆஹ் புறப்பொருள் சம்பந்தமா இருக்கக்கூடியது. முதுமொழி காஞ்சி என்பது நிலையாமை, காஞ்சி நிலையாமை பற்றி குறி குறிப்பிடக்கூடியது. நாலடியார் என்பது வேளாண் வேதம், ஏலாதி என்பது ஆறு மருந்து. அதாவது இது நான் நாலடியார் பார்க்கும்போது கூட எடுத்துட்டு வந்திருப்பேன். ஒரு ஒரு டாபிக்ல இப்ப நாலடியார் வந்திருக்கா, அதுல அதே மாதிரி இதுல என்ன வந்திருக்கு, முதுமொழி காஞ்சி வந்திருக்கா. இதெல்லாம் இப்ப தற்போது சிலபஸ்ல கொடுத்திருக்காங்க. சரியா? களவழி நாற்பது சிலபஸ்ல கொடுத்திருக்காங்க, ஏழாவது சிலபஸ்ல கொடுத்திருக்காங்க. புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதிநூல். புறப்பொருள் முதுமொழி காஞ்சி தான். புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நூல் முதுமொழி காஞ்சி. சரிங்களா? புறப்பொருள் பற்றியது, நிலையாமை பற்றியது. அடுத்து பதினேழாவது கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளில் முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகளில் ஒரு செய்தி தவறானதை எடுத்து எழுதுக. சரிங்களா? இதனை எழுதியவர் கூடுதல் சரியானதை பார்த்துருவோம். இதனை எழுதியவர் கூடலூர் கிழார். தொல்காப்பியர் கூறும் அம்மை என்னும் வனப்பில் இப்பாடல்கள் அடங்கும். ஓகே, ஆத்திச்சூடி நூல்களுக்கு முன்னோடி முதுமொழி காஞ்சி தான். ரொம்ப முக்கியம். இந்த கேள்வி கேட்டாங்கன்னா சரியா எழுத தெரியணும். ஆத்திச்சூடி நூல்களுக்கு முன்னோடி நூல் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா முதுமொழி காஞ்சி. ஓகேவா? முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை. இது பழமொழியில் நிலையாமையை குறிக்கிறது, தவறு. சரிங்களா? பழமொழிக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஓகேவா? ரைட், அதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட் தப்புன்னு சொல்லக்கூடியது. அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. பாருங்க, இந்த அறவுரை கோவை, அறவுரை கோவை, அறவுரை கோவைன்னா ரிப்பீட்டடா கேள்வி நிறைய முறை வந்திருக்கு. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் இந்த கேள்வி கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் இந்த கேள்வி கேட்டாங்க. ஓகேவா?
அடுத்து பத்தொன்பதாவது, இது பதினெட்டு கேள்வி தான் முதுமொழி காஞ்சில. அடுத்த டாபிக் நம்ம என்ன பார்க்க போறோம்? திரிகடுகம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? திரிகடுகம் சொல்லக்கூடிய டாபிக் பார்ப்போம். திரிகடுகத்தை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பொறுத்துக இருக்கு. பொறுத்துக என்ன? திணைமாலை நூற்றி ஐம்பது. அடுத்து திரிகடுகம், அதற்கு அடுத்து திணைமொழி ஐம்பது, புறப்பொருள் வெண்பா மாலை. இது யார் யார் எழுதுனது? திணைமாலை நூற்றி ஐம்பது கனிமேதாவியார். கனிமேதாவியார் இன்னொரு ஒரு நூல் எழுதியிருப்பாரு, ஏலாதி. அந்த நூலும் கனிமேதாவியார் தான் எழுதியிருப்பாரு. சரியா? திரிகடுகம் நல்லாதனார் எழுதியிருப்பாரு. திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார், கண்ணன் கூத்தனார் கார் நாற்பது, கண்ணன் சேந்தனார் திணைமொழி ஐம்பது. புறப்பொருள் வெண்பா மாலை ஊவேசா. சரியா? அதான் அதுல கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து மருந்து பெயரில் அமைந்த இரண்டு நூல்கள் எது? இது வராது, இது வராது. பாருங்க, திரிகடுகமும் ஏலாதியும். சரிங்களா? திரிகடுகமும் ஏலாதியும் தான் மருந்து பொருள்கள் அமைந்த இரண்டு நூல்கள். ஓகே. செரு அடுதோல் என்ற அடைமொழி பெற்றவர் யாருன்னா நல்லாதனார். நல்லாதனாருடைய அடைமொழி பேர் என்ன? செரு அடுதோல் சொல்லக்கூடியது. சரிங்களா? செரு அடுதோல்னா திண்மை மிக்க தோலை உடையவர், வலிமை மிக்க தோலை உடையவர். அடுத்து பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம் எல்லாம் மருந்து பொருட்கள் சார்ந்தது, ஆசாரக்கோவை வராது. ஓகே. அடுத்து திணைமாலை நூற்றி ஐம்பது, திரிகடுகம், திணைமொழி ஐம்பது, புறப்பொருள் வெண்பாமாலை. இப்பதான் அந்த கேள்வி பார்த்திருந்தோம். ஓகேவா? திணைமாலை நூற்றி ஐம்பது என்னன்னா கனிமேதாவியார் வரும். திரிகடுகம் என்பது நல்லாதனார் வரும். திணைமொழி ஐம்பது என்பது கண்ணஞ்சேந்தனார் வரும். புறப்பொருள் வெண்பாமாலை ஊவே சாக்கு வரக்கூடியது. அடுத்து மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரண்டு நூல்கள் திரு பாருங்க, எந்த கேள்வி ரிப்பீட்டடா வந்திருக்கா? திரிகடுகமும் ஏலாதி. திரிகடுகம் ஆசிரியர் யாரு? நல்லாதனார். நல்லாதனார்னா வேற, நல்லந்துவனார்னா வேற. நல்லந்துவனார், நல்லந்துவனார்னா இவர் வந்து கலித்தொகை இருக்குல்ல, அந்த கலித்தொகை நூலை தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர் எல்லாமே நல்லந்துவனார் தான். சரியா? திரிகடுகம், ஏழாவது, நான்மணிக்கடிகை, சிறுபஞ்ச மூலம். பாருங்க, இப்ப பார்த்த அந்த பொறுத்துக ரிப்பீட்டடா தான் மறுபடியும் கேட்டிருக்காங்க. இதற்கு அடுத்து திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார், கரெக்ட் தான். திரிகடுகம் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, இதுவும் கரெக்ட் தான். சுக்கு மிளகு திப்பிலியலான மருந்துக்கு பேர் திரிகடுகம் தான். திரிகடுகம் நூற்றி இரண்டு வெண்பாக்கள், நூத்தி ஒண்ணு தான் வரும், நூத்தி இரண்டுன்னு சொல்லியிருக்காங்க, தவறு. ஓகேவா? திரிகடுகம் நூலின் ஆசிரியர் என்ன? திரிகடுகம் நூலின் ஆசிரியர் என்ன? நல்லாதனார் வரும். சரிங்களா? கரெக்ட் தான். அடுத்து விளம்பிநாகனார் எதுக்கு வருவாரு? விளம்பிநாகனார் எதுக்கு வருவாரு? ஆஹ் நான்மணி கடிகைக்கு வருவார். நான்மணி கடிகைக்கு வருவாரு. பழமொழி நானூறுக்கு மூன்றுரை அரையனார் வருவாரு. பெருவாயின் முள்ளியார் வந்து ஆசார கோவைக்கு வருவார். சரிங்களா? அடுத்ததுலேயே கடைசி என்ன இருக்கு? திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, நான்மணி கடிகை. திரிகடுகம் நல்லாதனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி வந்து கனிமேதாவியார், நான்மணி கடிகை விளம்பி நாகனார். ஓகே, இதெல்லாம் இதுல கேட்கப்பட்ட கேள்வி, திரிகடுகத்துல கேட்கப்பட்ட கேள்வி. இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்தோம்? முதுமொழி காஞ்சிலையும் திரிகடுகத்திலையும் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ்ல, அதான் நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம். அடுத்து வரக்கூடிய வீடியோல இந்த புது சிலபஸ்ல என்னென்ன டாபிக் கொடுத்திருக்காங்களோ அந்த டாபிக் சம்பந்தமா அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நல்லா படிங்க. ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நான் ரிப்பீட்டா ஆன்சர் பண்றேன். Thank you all. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.